வணக்கங்க. நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேங்க. இப்போ சம்மங்கி எவ்வளோங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 2 ஏக்கர் பண்ணுறோங்க.
2 ஏக்கர். இந்த 2 ஏக்கரில் என்னங்க பிரச்சனை அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு?
இந்த கோரை தொல்லை தாங்க. எங்கே பார்த்தாலும் கோரை தாங்க.
ம். கோரை இவ்வளோ கோரை
நானும் எங்கெங்கேயோ மருந்து வாங்கி அடித்து பார்த்துட்டோம்.
ஒன்றும் சரியாக மாட்டேங்குது. ம்
பயிர் வரத்துக்கும் இந்த கோரைக்கு மருந்து அடிக்கிறது ஆளுங்க ஒழிய சரியாக போயிடுதுங்க.
ம்
இந்த கோரையால் தான் புல்லு என்னது வருமானமே இல்லை. இதெல்லாம் இந்த பில்லாலேயே அழிஞ்சு போடுது.
ம்
கோரை தாங்க அதிகம். கோரையை கண்ட்ரோல் பண்ணவே முடியுது. நானும் எங்கெங்கேயோ மருந்து வாங்கி அடித்து பார்க்குறோம், ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
ம். சரிங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் அந்த கோரைக்காக வந்துட்டு ஒரு 2 டேங்க் மட்டும் டெமோவுக்காக மருந்து அடித்து காட்டுறோங்க.
ம். அப்படிங்க.
மருந்து அடித்து பார்ப்போம்.
ம்.
இதில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும், டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு விருப்பப்பட்டால் மட்டும் மற்றதுக்கும் வாங்கி அடிச்சுக்கலாம். இப்போ 2 டேங்க் மட்டும் டெமோவுக்காக மருந்து அடித்து காட்டுறோங்க.
சரி. ரெண்டு ட்ரம் அடிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதை மட்டும் அடிங்க. கண்ட்ரோல் ஆச்சுன்னா இங்கே இருக்கிற சம்மங்கிலே கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் 40 ஏக்கர் இருக்கும்.
ம் ம்.
பூரா பேருமே இங்கேயே வாங்க சொல்கிறோம். எங்கெங்கேயோ வாங்கிட்டு வந்து மருந்தெல்லாம் அடித்து பார்க்குறாங்க, ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. நீங்கள் டெமோக்கு, ஆமாம், நீங்கள் டெமோக்கு மருந்து அடிக்கிறேன்னீங்களா, அதை அடிங்க.
காயுது, திரும்ப கொடுத்துருது. ம்.
சரியாச்சுன்னா பூரா விவசாயமே உங்கள்கிட்ட வாங்க சொல்கிறோம்.
சரி, ஓகேங்க. நன்றிங்க. பார்ப்போம் அந்த 15 நாளில் எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம். பார்த்ததுன்னா அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா?
சரிங்க. ஆ.
வணக்கங்க.
வணக்கம்.
4 நாளைக்கு முன்னாடி டெமோவாக மருந்து அடித்தோம்லங்க கோரைக்கு.
ஆமாம்,
அடித்ததுக்கப்புறம் இப்போ டிஃப்ரெண்ட் எப்படிங்க இருக்குது?
நல்லாவே பழுத்திருக்கு.
ம் ம்
இன்னும் ஒரு 15 நாள் போச்சுன்னா ஃபுல்லாகவே பழுத்துரும் போல இருக்குது. இதோ பாருங்க, நல்லா பழுத்திருக்கு.
ம். அதான் இது ரிசல்ட் இப்போ வந்து எப்படின்னா வந்துட்டு ஒரு 15 நாளைக்கு அப்புறம் சுத்தமாக காஞ்சி சருவாயிடும்.
ஆமாம்
புல்லு வந்து இப்போ பழுத்த நிலைமையில இருக்குது. 3 நாள்லேயே நல்லா பழுத்துருச்சு.
ஆமாம்.
15 நாளில் பார்க்கும்போது சுத்தமாக வந்து கோரையே வந்துட்டு காஞ்சிரும்.
சரிங்க.
எப்படி இருக்குன்னு 15 நாளைக்கு அப்புறம் பார்த்து தெரிஞ்சுப்போம்.
பார்த்துட்டு
ம். வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இப்போ மருந்தடித்து எத்தனை நாள் ஆகுது களைக்கொல்லி டெமோக்காக மருந்தடிச்சாங்கல்ல?
மருந்து அடித்து ஒரு 15 நாள் ஆகும்.
ம்.
நல்லாவே மாற்றம் தெரியுது. எல்லாமே செத்துச்சு.
மாற்றம் நல்லா இருக்குது. ம். கோரை எல்லாமே காஞ்சிருக்கு.
கோரை எல்லாமே காஞ்சிச்சு. நல்லா புல்லும் நல்லா காஞ்சிச்சு. ஒரு புல்லு கூட இல்லை அடித்த இடத்துல.
நல்லாவே காஞ்சிருக்கு. இங்கே தம்பி
ஆமாம். பாருங்க, அழகாக காஞ்சிருச்சு.
பாருங்க, கோரை நல்லாவே காஞ்சிருக்கு.
ஆமாம்
வேர் வரைக்குமே நல்லா காஞ்சிருச்சு.
ஆமாம். மாற்றம் நல்லாவே இருக்குது.
ம்.
இது நல்லாவே செத்துச்சு. இனிமேல் இந்த மருந்து வாங்கி அடிச்சா எல்லாமே அடிக்க வேண்டியதாங்க.
மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணலாம், நல்லாவே இருக்கு.
ஆ, பண்ணலாம்.
சரி, ஓகேண்ணா, நன்றிங்க.